செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்க நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்புறை அன்று, வளர்ப்புறை பிரதமை திதி வளர்ப்புறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, உங்களுக்கு இந்த 2025வது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த 2025வது வருடத்திலே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே மார்ச் 29ஆம் தேதி அன்று செல்கிறார். அதாவது 29/3/2025 முதல் உங்களுக்கு ஜென்ம சனி விலகுகிறது. ஆகவே அதன் பிறகு மனோபாரம், உடல் பாரம், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அனைத்தும் விலகி இந்த வருடம் நன்றாக இருப்பீர்கள், நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடம் ஜென்ம சனி விலகுகிறது. ஆகவே மனக்குழப்பங்கள் கூட தீரும், ஆரோக்கியத்தின் குறைபாடுகள் கூட தீர்ந்து நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் குருடைய வீட்டிலே ஜலராசியிலே செல்கிறார். ஆகவே இந்த வருடம் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். அடுத்து மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு எக்ஸ்போர்ட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடம் மே 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல குருபலம் வருகிறது. ஆகவே அதன் பிறகு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதுவும் எளிதிலேயே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் ராகு கேது பேச்சு என்பது 2 8ஆம் இடங்களிலிருந்து உங்கள் ராசிக்கும் 7ஆம் இடத்திற்கும் வருகிறார்கள். ஆகவே ராகு கேது பேச்சும் ஓரளவு நன்மையை தருவதாக இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அனைத்தும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது.
அடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருபலம் உள்ள காலம் என்று பார்த்தால், நல்ல குருபலம் என்பது குருபான் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் சஞ்சாரம் செய்கின்ற 12/9/2025 முதல் 17/10/2025 வரை நல்ல குருபலம். அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 3 மாதங்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த மாதத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் சுபகரமாக பிரச்சனை இல்லாமல் நடக்கும். எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திருமணமாக அந்த திருமணம் அமையும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடம் உங்களுக்கு இருந்த டஸ்ட் அலர்ஜி போன்ற நோய்களும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் விலகி நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து குருபகவான் 5ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். இது சில நேரங்களில் சென்ற வருடம் இரவு நேர பயணங்கள் செல்லும் போது பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் நடக்காது. பயணங்களில் நிச்சய வெற்றி கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அந்த யாத்திரையில் நல்ல தரிசனமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல தெய்வ பலம் கூடுகிறது. இதுவரை நீங்கள் செய்த பிரார்த்தனைகளுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு அந்த பிரார்த்தனையுடைய பலன் பரிபூர்ணமாக கிடைத்து சுபத்தை நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் தொழில் அதிபர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். உங்கள் கீழ் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். தொழிலாளர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நீங்கள் நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலே இருப்பவர்கள் வேறு இடங்களுக்கு, வேறு ஊர்களுக்கு சென்று அல்லது வேறு நாடுகளுக்கு சென்று அதில் நல்ல வேலைவாய்ப்பை பெறுவீர்கள். இருக்கின்ற நாட்டை விட வேறு நாட்டுக்கு சென்று வேலைவாய்ப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். புருஷனுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையில் நல்ல மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த வருடத்தில் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். தொழில்துறையில் நல்ல ஹை கிடைக்க பெறுவார்கள். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகள் செய்யலாம். கடன் வாங்கி வீடு கட்டினாலும் வீடு வாங்கினாலும் நிச்சயமாக விரைவில் கடன் அடைந்துவிடும், நன்மைகளை பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாகவே அமையும். குழந்தை பாக்கியம் இந்த வருடம் எளிதாகவே கிடைக்கும். இதுவரை நீங்கள் எவ்வளோ மருத்துவ செலவு பண்ணியிருந்தாலும் இந்த மருத்துவ செலவை பற்றி கவலைப்பட வேண்டாம். இனிமேல் உங்களுக்கு எளிமையாக சாதாரணமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே அமைந்திருக்கிறது.
இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அபிமான தேவதை ஆஞ்சநேயர். ஏனென்றால் முதன் முதலாக மாசி மாதம் சதயம் நட்சத்திரத்தில்தான் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமரை தரிசனம் செய்தால் அதன் மூலமாக ஆஞ்சநேயருக்கு நல்ல பலம் கிடைத்தது. அதன் மூலமாக ராமருக்கும் நல்ல வழி கிடைத்தது. ஆக சதயம் நட்சத்திரம் ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் நன்மை செய்த நட்சத்திரம். ஆக இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் அவசியம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். அதன் மூலமாக வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரதி சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. 3 மாதங்கள், அதாவது சித்திரை மாதம் தொடங்கி 3 மாதங்கள், மூன்றாவது அல்லது முதல் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து வெற்றிலை மாலை போட்டுவிட்டு வாருங்கள். அந்த வருடம் முழுமைக்கும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் சுபிட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சதயத்திலே பிறந்தவர்கள் சென்று வணங்க வேண்டிய ஸ்தலம் என்று பார்த்தால் சதயத்திலே பிறந்தவர்கள் நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்துவிட்டு வாருங்கள். முடிந்தால் வெற்றிலை மாலை போட்டு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். அடுத்து நாமக்கலுக்கு செல்ல முடியாதவர்கள், வெகு தூரத்தில் இருப்பவர்கள் அருகில் சுசீந்திரம் என்ற கோயில் இருந்தால் சுசீந்திரம் சென்று அங்கே தாணுமாலய பெருமாள் சிவனாக இருக்கிறார். ஆகவே சிவனை தரிசனம் செய்துவிட்டு ஆஞ்சநேயருக்கு அங்கே அபிஷேகங்கள் செய்வது நல்லது. அல்லது அபிஷேகத்திற்கான பால் வாங்கி கொடுத்து விட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்களின் மூலமாக சதயத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் எல்லா விதமான நன்மைகளும் பெற்று, அதாவது தொழிலாளர்கள் தொழில் வளர்ச்சி, திருமணமாகவர்கள் திருமணம் கைகூடுதல், மாணவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைத்தல், வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைத்தல், மேலும் தொழிலதிபர்களுக்கு நல்ல வேலைக்காரர்கள் கிடைத்தல், வெளிநாட்டு வேலை அமைதல், எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்கள் லாபம் அடைதல் போன்ற அனைத்து காரியங்களும் நன்மைகளை பெற்று 75% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் என்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாகிய அந்த கும்ப ராசியில் வரக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான். இந்த சதய நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4 பாதங்கள் இந்த சதய நட்சத்திரத்திற்குரிய பாதங்கள். இந்த 4 பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த கும்ப ராசியில இருக்கிறீங்க. இந்த ராகுனுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சதய நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். அந்த ராஜராஜ சோழன் சொல்லக்கூடிய அந்த மாமன்னனின் நட்சத்திரம் இந்த சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரத்திற்காகவே தஞ்சாவூர்ல ஒரு பெரும் விழாவே நடத்துறாங்க, திருவிழாவே, சதய திருவிழான்னு சொல்லிட்டு அந்த பெரும் விழாவே நடத்துறாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சு, என்னுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு நீங்க எந்த விதமான எதிர்மறையான ஒரு எண்ணங்களும் வைத்து கொள்ளாதீர்கள். நீங்க தான் உலகத்துல சிறந்தவர்கள், நீங்க தான் நேர்மையாக செயல்படுகிறீங்க அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தை மாத்திரம் வச்சுக்கோங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு திறமை உங்களிடம் மட்டும்தான் இருக்கு இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு. எப்படி அந்த ராஜராஜ சோழன் எல்லா மன்னர்களையும் எதிர்த்து போரிட்டு எல்லா நிலங்களையும் காப்பாற்றினாரோ, அதே மாதிரி எப்படி அந்த சிவனுக்கு ஒரு அடிமையாக இருந்து அந்த ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை அந்த ஊருக்கென கட்டி கொடுத்தாரோ, அந்த மாதிரிதான் நீங்க எல்லாருக்காகவும் வாழ போறீங்க, எல்லாருடைய நன்மைக்காகவும் நீங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இருக்கணும்? ரொம்ப அப்படியே தேஜஸா, ரொம்ப ஒரு தெளிவோட நான் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கர்வம் இருக்கவர்களாக இருக்கும். அந்த கர்வம் தான் உங்களுடைய வளர்ச்சி பாதையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்கள்னா நீங்க தான், சதய நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா ஜென்ரலா நம்மளுடைய சமுதாயத்துல என்ன பேசுறாங்க, கர்வமும் ஆணவமும் இருந்தா அவர்கள் ரொம்ப மோசமானவர்கள்னு பேசுவாங்க. ஆனா நீங்க சதய நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே நான் தான், என்னுடைய இடம்தான், என்னுடைய வீடு, என்னுடைய குடும்பம்னு ரொம்ப கர்வமா ஆணவமா இருங்க. அடுத்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு உயரமான ஒரு வளர்ச்சியை எட்டி பார்க்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு 2025 பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வந்துரும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு, உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிபதியே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வரார். அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் செய்யணும். அந்த ராகுவும் ராகுவும் சேரும் போது அப்படியே பட்டை தீட்டிக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்த நம்ம முடிச்சிடணும், இந்த விஷயத்த நம்ம சாதிச்சு காட்டுறணும் அப்படின்ற, எப்படி புலி பதுங்குவது பாயறதுக்காக தான் அப்படின்ற மாதிரியாக இந்த 2025 இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் அப்படியே ரொம்ப உங்களை பக்குவப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா அடி வாங்கின அடி பாத்தீங்கன்னா இமயமலை அளவு, அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடர் தான் சொல்லணும். எல்லார்கிட்டையும் அவமான அசிங்கம், நீங்க செய்யாத தப்புக்கு நீங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சீங்க, அது ஏன் உங்களுக்கு அப்படின்ற மாதிரியாக நீங்க முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்தித்த இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 உங்களுடைய தன்னம்பிக்கையும் உங்களுடைய முயற்சியும் அப்படியே சுயம்புவாக எழக்கூடிய ஒரு தருணம். எப்படி ஒரு ஆலயத்துல ஒரு சுயம்பு லிங்கமாக ஒரு சுயம்பாக ஒரு தெய்வங்கள் உருவாகிறதோ அதே மாதிரிதான் இந்த 2025 இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் சுயம்புவாக எழக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த சுயம்புவாக எழக்கூடிய அந்த தெய்வத்தை ஆலயத்துல இருக்கக்கூடிய அந்த தெய்வத்துல என்ன சக்தி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன போய் வேண்டுனாலும் உடனே இம்மிடியட்டா கிடைக்கக்கூடிய ஒரு வரம் அந்த தெய்வம் கொடுக்கும். ஏன்னா அங்க அப்படியே நிக்கிறாரு அந்த தெய்வம், அங்க அப்படியே கற்சிலையாக இல்லாமல் தன்னுடைய ஆற்றலை ஃபுல்லாவே தனக்கு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் போது அந்த சுயம்பாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய சக்தி அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களே சுயம்புவாக வரப்போறீங்க. ஒரு சுயம்பாக நீங்க எழுந்து வரும்போது உங்களுடைய ஆற்றல் உங்களை சார்ந்தவர்களுக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. சில பேர்லாம் உங்களை ஏமாத்திருப்பாங்க, அதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க. ஏமாத்துறவன் இன்னைக்கு வாழ்வான், நாளைக்கு இருக்க மாட்டான், உங்க கண்ணு முன்னாடி இருக்க மாட்டாங்க. அதற்குண்டான எல்லா திறமைகளும் உங்களுக்கு இருக்கு. அதனால ஏமாற்றவனை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இந்த 2025 மிகவும் ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. நான் சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், எனக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமைய போகுது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட போங்க. யாராவது உனக்கு பாத சனியா இருக்கு, உனக்கு ஏழரை சனியாக இருக்கு, இதெல்லாம் செய்யாதப்பா, இதெல்லாம் செய்யாதம்மா, ஒரு கவனத்தோட செய்யுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லார்கிட்டையும் சரி சரின்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன முடிவு தோணுதோ அதை மாத்திரம் செய்யுங்க. கண்டிப்பா அதுல நீங்க ஒரு வெற்றியை தொடக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அந்த சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு போயாச்சு, அந்த குருவனுடைய இடத்திற்கு போயாச்சு. குருவோட இடத்துக்கு போயாச்சுனாலே அங்க அவர் நேர்மையா இருந்துதானே ஆகணும், வேற வழியே கிடையாது. எப்படி நம்ம ஒரு ஒரு நல்ல வீட்டிற்கு போகும்போது அந்த நல்ல வீட்டினுடைய ஃபுல் எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்குதோ, ஒரு கெட்ட வீட்டிற்கு போகும்போது அந்த கெட்ட வீட்டினுடைய ஃபுல் எனர்ஜி நமக்கு கிடைக்கும் போதோ, அதே மாதிரிதான் அந்த கிரகங்கள், பாவ கிரகங்கள் ஒரு குருவனுடைய வீட்டுக்கு போறாரு. அப்படி இருக்கும்போது அவர் உங்களுக்கு தீமையை செய்வாரா? நான் இது நாள் வரைக்கும் அளித்த துன்பங்கள் எல்லாமே உங்களுக்கு தீர வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசிர்வாதம், ஒரு அனுகூலம் இந்த சனி பகவான் கிட்ட இருந்து இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த 2025 கிடைக்க போகுது. இந்த 2025 வேலை தேடும் நபர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வேலையில கிடைக்க போகுது.
என்னென்னலாம் வேலைகள்ல பிரச்சனைகளா நீங்க அனுபவித்தீங்களோ, உயரதிகாரிகளா இல்ல சக ஊழியர்களா இல்ல வேலையில செய்ய முடியாத சில ப்ராஜெக்டை கொடுத்துட்டாங்களா, இந்த மாதிரியான பலவிதமான ஒரு பிரச்சனைகளை அனுபவித்திருப்பீங்க. அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த சதய நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான தருணம். மேடம் 2ஆம் இடத்துல சனி, நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, குருவனுடைய வீட்டுல போறாரு, உங்களுக்கு துன்பமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான். அதாவது சதய நட்சத்திர அன்பர்கள் முழுமையாக அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியே உங்களுடைய ராசிக்கு வராரு. அதனால உங்களுக்கு எந்த பாதகமும் பண்ண மாட்டார். நீங்க பதுங்கி இருந்து பாயக்கூடிய புலியாக தான் இந்த வருடம் 2025 அனுபவிக்க போறீங்க. இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு பகவான், 2ஆம் வீட்டு அதிபதி அந்த 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு வெளிநாட்டுல வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. நிறைய சொத்துக்கள் வாங்க போறீங்க. உங்களுடைய வேலையில இருந்தக்கூடிய ஆபத்துகள் எல்லாமே விலகியாச்சு. நிறைய பேர் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்ல நிறைய இது பணத்தை இழந்திருப்பீங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த வருடம் அந்த குரு பகவானே கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க சதய நட்சத்திர அன்பர்கள். உங்களுக்கு அபரிமிதமான லாபம் இந்த 2025 காத்துட்டு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மன தைரியம் உங்களை எல்லையில்லா வளர்ச்சிக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. நிறைய அனுபவிச்சாச்சுங்க இந்த சதய நட்சத்திர பெண்கள். நீங்க அனுபவிக்காத துன்பமே கிடையாது. உடல் அளவும் சரி, மனதளவும் சரி. எனக்கு இந்த ப்ரெடிக்ஷனை நான் கணிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப மனதளவு ரொம்ப ஒரு நொந்த நிலையில தான் நான் அந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சேன். ஏன்னா கடந்த காலத்துல ரொம்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களே இவங்க, இவங்களால இவ்வளோ பிரச்சனையை எப்படி தாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம கணிக்கும் போது அப்புறம்தான் அந்த ராகுனுடைய நட்சத்திரம் எவ்வளோ ஒரு வலியையும் தாங்கக்கூடிய நட்சத்திரம், எப்படி அந்த மாமன்னன் இத்தனை ஒரு எதிர்ப்புகளையும் தாங்கி அந்த கோயிலை எழுப்புனாரோ அதே மாதிரிதான் இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா தன்னை சார்ந்து இருப்பவர்கள் எவ்வளோ ஒரு குத்து குத்தினாலும் அந்த எல்லா துயரங்களையும் தாங்கி கொண்டு மன வேதனைகளையும் தாங்கி கொண்டு கண்ணீர் கூட வராதுங்க இந்த சதயம் நட்சத்திர பெண்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம் மிக்கவர்கள். அந்த வைராக்கியத்திற்கு ஒரு பெரும் மதிப்பாக ஒரு அங்கீகாரமாக தான் இந்த 2025 இருக்க போது. நீங்க நினைச்சது எல்லாத்தையும் சாதிக்க போறீங்க. உங்க கணவனை நீங்க காப்பாத்தணும்னு நினைச்சீங்க, உங்களால காப்பாத்த முடியல. அந்த ஒரு வெறி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஊர் முழுக்க ஒரு சில உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் சிதைந்ததை நீங்க கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருந்தீங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு இந்த 2025 மிக புது பொலிவுடன் வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு சுயமாக தொழில் ஆரம்பிப்பதற்கும், உங்க வேலையில இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கும், புதிதாக வேலை கிடைப்பதற்கு, அடுத்து பாத்தீங்கன்னா மேற்படிப்பு படிப்பதற்கு எல்லா விதமான அனுகூலங்களும் இந்த எல்லா கிரகங்களும் இந்த சதய நட்சத்திர பெண்களுக்கு அளிக்க போகுது. அதனால இந்த வருடத்துல 2025 சதய நட்சத்திர அன்பர்கள் எல்லா நல்ல ஒரு பாக்கியங்களை பெற்று ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். உங்களுக்கு உண்டான சந்தேகங்களும் விரிவாக விளக்கப்படும் உங்களுக்கு. அதனால நீங்க வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.